அனைவருக்கும் வணக்கம். சற்று முறையான அறிவிக்கும்படி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்கள் உங்களுக்காக இப்போ வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்து முக்கியமாக எதிர்பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நம்புறேன். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. இதை பற்றி தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 618 அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்கள் ஆன்லைன் விண்ணப்பம், அதாவது தகுதின்ற அடிப்படையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 618 அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர் மற்றும் பணியிடங்களுக்கு விண்ணப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது, எங்கே, அதாவது எந்த முறையில் விண்ணப்பிக்கிறது, எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 618 அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்களுக்கு நவம்பர் 23ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாநில மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்துமீனா வெளியிட்ட செய்தி குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசினுடைய சாஸ்திரம் அங்கன்வாடி மற்றும் போஷன் 2.0 திட்டத்தின் கீழ் ஒரு அடிப்படை கௌரவ ஊதியத்தில் 344 அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் 274 அங்கன்வாடி உதவியாளர்கள், அதாவது பெண்கள் மட்டும் வந்து இப்போ செலக்ட் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 618 வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லியிருக்காங்க. +2 தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தகுதி பட்டியல் தயாரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா தேர்வுக்குழு மூலம் தகுதியானவர்கள் செய்யப்படுவாங்க சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 35 வரலும் இருந்தாலே போதும் ஸோ அப்படின்ற ஒரு கூடுதல் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பிரிவுக்கும் வயது அளவு கிடையாது. அதாவது விண்ணப்பதாரர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த மாதம் டிசம்பர் 22ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கீழே கொடுத்துட்றேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வாறு அந்த செய்தி குரூப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற வேலை வாய்ப்பு பற்றிய கொடுத்தவர்களை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.